முப்பதாயிரம் வழங்கியவர்கள் ஆர் முத்துக்குமார் டிஎன்இபி.
பரிசு வாங்குவர்
வாங்குறவங்க Kombai P M brothers Harish Perumal இணைந்து கோம்பை தக்காளி சாரதி தவமணி.
ம் துண்டு மாலையை கூடப்பா, உறங்கிக்கு இருக்காம.
அப்படியே கொடுங்க.
பாப்பா அடுத்து
புள்ளிமான் முதல் சுற்று இரண்டாம் பரிசு அரசை டிராவிட் ராஜா கூடலூர் பூசாரி பிரபு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்குபவர் கே பி முத்துராயர்.
ரெண்டாவது சுற்று.
முதல் சுற்று முதல் சுற்று இரண்டாம் பரிசு.
அரசை டிராவிட் ராஜா
இரண்டாம் பரிசு
இரண்டாம் பரிசு யார் வழங்குவது?
துண்டு மாலை. அப்படியே துண்டு மாலை எல்லாரும் கையோட வாங்கிக்கங்கப்பா. அப்ப அப்படியே வாங்கிக்கிறேன்.
ம் பரிசு வாங்குப்பா. ஆ வாப்பா வாப்பா. ஐயா எடுத்தாச்சு, வாங்கி.
புள்ளிமான் முதல் சுற்று மூன்றாம் பரிசு தேங்காய் வெட்டி செல்வம் கூடலூர் இணைந்து புள்ளிபுரம் வேங்கை பிரதர்ஸ்
கொடுக்குறவங்க
எஸ் கே கண்ணன் ரூபாய் இரண்டாயிரம். நான்காம் பரிசு கே கே பெட்டி பிரபு இணைந்து கூடலூர் கூடலூர் சாண்டிலியன் நினைவாக எண்டுபட்டி நவீன். நாலாவது பரிசு பரிசு வழங்குபவர் தேவேந்திரன் மோனிஸ் கண்ணா செனிப் கண்ணா.
யார் யாரு கொடுங்க, யார் கூடாது
அடுத்து அடுத்து
இரண்டாம் பரிசு முதல் சுற்று இரண்டாம் பரிசு முதல் பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் கே எம் கிருஷ்ணமூர்த்தி இணைந்து கே கே பெட்டி இந்திரன்.
மாமரா இது பாருங்க மாமரா கொண்டா வந்து கொண்டா
இரண்டாம் சுற்றுக்கு முதல் பரிசு ரூபாய் மூவாயிரம் வழங்குவார் ஆர் முத்துக்குமார் டி என் இ பி.
வரண்டா. ஆறாயிரம் ஆறாயிரம் அங்க கொண்டு ஈஸ் கொட்டுக்கிட்டே இருந்தான். நீ திரும்படா நான் அள்ளி அள்ளி வீடியோ
இங்க வரணும்.
வரணும் மாமரா. இங்க நான் அடுத்து கொட்டுக்கிட்டே
ம் அடுத்து அடுத்து
இரண்டாம் சுற்று புள்ளிமான் கம்பம் இளம்பருதி பிரதர்ஸ் பி பன்னிவாசன் இரண்டாயிரத்தி ஐநூறு வழங்குவர் கே பி முத்துராயர்.
ஏபி முத்துராயர் இந்தாங்க மாமா கூட நிறுத்துக்கா. அவசரப்படக்கூடாது.
அவசரப்படுவாங்க.
அதே மாதிரி துண்டு மாலையை வாங்கிக்கிங்க.
வா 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 அடுத்து
புள்ளிமான் மூன்றாம் பரிசு கே எம் டி சுந்தரவல்லி அம்மன் துணை பரிசை இரண்டாயிரத்தி வழங்குவர் எஸ் கே கண்ணன்.
துண்டு மாலை எல்லாம் வாங்கிக்கோங்க.
அடுத்து அடுத்து.
நாலாவது பரிசு மார்க்கென்கோட்டை விளாச்சேரி ஆதீஸ்வரன் துணை சிவமாயன் இணைந்து குச்சனூர் நெத்ரா. இந்த பரிசை ஆயிரத்தை வழங்குவர் தேவேந்திரன் கொடுங்க ஜெனித் கண்ணன்.
ம் அடுத்து அடுத்து.
தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று.
ஐயா ஐயா உள்ள தள்ளி இல்லைங்கய்யா
மகாராஜ தேவர் நினைவாக கணேசன், ராயப்பன்பட்டி மனோஜ் பால் பண்ணை சாரதி நவீன ஓட்டுநர்பா. முதல் சுற்று தட்டாஞ்சிட்டு சங்கர் வாங்கிக்கிற முதல் பரிசு. தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று இரண்டாம் பரிசு கம்பம் மனோஜ் இணைந்து தேவர் நினைவாக கணேசன் இணைந்து ராயப்பன்பட்டி மனோஜ் பால் பண்ணை V P Kannan, V P G Venkatkumar.
தம்பி லே உள்ள தள்ளி ம் அடுத்து அடுத்து சொல்லுங்க.
இரண்டாம் பரிசு கம்பம் மனோஜ் இணைந்து E V P Ranjith Malaiyammalpuram K Thirukumaran.
அடுத்து
முதல் சுற்று மூன்றாம் பரிசு அன்னிஞ்சு தேவர் நினைவு கூடலூர் அன்னிஞ்சு தேவர் நினைவாக கௌசல்யா இணைந்து பறவை மயிலை நினைவாக சிவகாரி அம்மன் ரூபாய் மூவாயிரம் வழங்குபவர் எஸ் சரவணன். சின்னமனூர் கோவர் ஸ்ரீ ஜனனி ஸ்ரீ இணைந்து கம்பம் வீரமணி சந்துரு ரூபாய் ஆயிரம் வழங்குபவர் எஸ் கே தேவேந்திரன்.
காசை காசை வாங்கிக்கொண்டே முதல்ல.
காசு தர்ற மாதிரி கொடுங்க.
ஆ சரி சரி. அடுத்து
தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதல் பரிசு கம்பம் ஆசை கோடங்கி சிங்கரேசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன் ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் V P Ganesan, V P G Venkatkumar. இரண்டாவது கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்து கோம்பை தக்காளி பரிசு ரூபாய் நாலாயிரம் வழங்குபவர்கள் கே திருக்குமரன்.
பட்டாஞ்சீட்டு இரண்டாம் சுற்று மூன்றாம் பரிசு கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் இணைந்து தினேஷ் கார்த்திக் கூடலூர் ரூபாய் மூவாயிரம் வழங்குவர் எஸ் சரவணன். நான்காம் பரிசு கூடலூர் பொன் வைரசாமி துணை பொன் சூர்யா நினைவாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்டம் ரூபாய் ஆயிரம் வழங்குவர் எஸ் கே தேவேந்திரன் ஜனோஜ்.
அப்பப்பே மாலையம் ஓட்டி வரும் சாரதி பாண்டியன்.
அதை ஓட்டி வந்த சாரதி கூடலூர் பாண்டி.
ஆமா ஆமா, சரி
பரிசு பெற்ற பாண்டி உரிமையாளர் பரிசை பெறுமாறு அழைக்கப்படுகின்றோம். முதல் பரிசு K Pudupatti K Ambal Parali Selvi Surulipatti Babuthevar ரூபாய் ஐயாயிரம் வழங்குவர் V P Kannan V P G Venkatkumar. இரண்டாம் பரிசு மதுரை மாவட்டம் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து கூடலூர் ரசிகழகன் ரூபாய் நாலாயிரம் வழங்குபவர் கே திருக்குமரன்.
ம் அடுத்து
மூன்றாம் பரிசு கே கே பெட்டி ஆன்சன் எண்டிப்பட்டி செல்வம் இணைந்து சாரதி தமிழன் மூவாயிரம் வழங்குபவர் எஸ் சரவணன்.
உள்ள தள்ளி நில்லு, உள்ள தள்ளி
வியாபாரம் மூணாண்டி பெட்டி.
தேவாரம் மூணாண்டிப்பட்டி சுமன். நான்காம் பரிசு உப்பாரெட்டி எம் ஆர் கௌசிக் பரிசு ஆயிரத்தி வழங்குபவர் எஸ் கே தேவேந்திரன் ஜனோஜ். தேன்சிட்டு முதல் சுற்று பரிசல் இருக்கா தேன்சிட்டுல? இல்ல.
ஏன் முதல் பரிசு சின்னவளபுரம் மனராஜ தாயம்மாள் நினைவாக.
சின்ன ஓலாபுரம் மனராஜ் தாமல் நினைவாக தேவாரம் சகாயர் ரூபாய் ஏழாயிரம் வழங்குவர் N S K P Jayakumar அவர்கள். இரண்டாம் பரிசு வழங்குபவர் பி அச்சுதன் டிஎன்இபி.
ஆ
பரிசு பெறுபவர் கம்பம் மங்காள ஈஸ்வரி துணை பால் கண்ணன் அஜித்குமார் சாரதி தெய்வம்.
உள்ள உள்ள தள்ளி நில்லு, உள்ள தள்ளி நில்லு.
மூன்றாம் பரிசு ஓகே குமார் இணைந்து ஓடைப்பட்டி வேல வியாஸ் ஆர்மி சாரதி சந்திரன். பரிசு நாலாயிரத்தி வழங்குபவர் ஜே காந்தா கந்தா அவினாஷ்.
நான்காம் பரிசு கம்பம் ராசுதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் இணைந்து மேலூர் அழகன் கௌசிக் சாரதி மூக்கப்பன் ரூபாய் ஆயிரத்தி வழங்குவார் எஸ் கே தேவேந்திரன்.
இங்க பாரு டேய். அடுத்து அடுத்து
தேஞ்சிட்ட இரண்டாம் சுற்றில் மூணு நாளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றோம். பசு செகண்ட் பரிசு வருவர்கள் மட்டும் வந்து வாங்கிக்கோங்க. கூடலூர் எம் எஸ் பிரபு இணைந்து கம்பம் சீகா முத்து கருப்பத்தேவர் சாரதி தெய்வம் பரிசு ரூபாய் ஏழாயிரம் வழங்குவர் N S K K P Jayakumar.
இங்க பாருங்க.
இரண்டாம் பரிசு தேஞ்சிட்டில் இரண்டாம் பரிசு சின்ன உலகபுரம் பரமசிவத்தேவர் தாயம்மாள் நினைவாக காளிராஜ் சாரதி குமிழ்ந்தவர் நிலன் ரூபாய் ஐயாயிரம் வழங்குவர் டி அர்ஜுனன் டிஎன்இபி.
டீ தூள் மணி அவர்களா?
ரெண்டு மூணு மீடியா மாதிரி பரிசு ரூபாய் போடுங்க.
ஈரோடு இருக்கு. ம்
கம்பம் மீசை ரவி இணைந்து கம்பம் பேச்சம்மாள் நினைவாக பெரிய ஒருபன் பூஞ்சிட்டு பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குவர் P Rajeshkumar M B A, P Pradeep Kumar M B A.
இருடா பேசவா
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நன்றி.
எப்பா டீ தூள் மணின்ற
மூணு மூணு மாமா.
இரண்டாம் பரிசு வழங்குபவர்கள் பி குப்பத்தராஜா ரூபாய் பத்தாயிரம் பரிசு பெறுபவர் கூடலூர் அறுபது வயது இணைந்து விளங்குவன் ஆர்மி
மாடு எல்லாம் தீவனம்
ரூபாய் ஏழாயிரம் வழங்குபவர் டி முருகன் எம் சிவபிரசாத். பூஞ்சிட்டு மூன்றாம் பரிசு கூடலூர் தவமணி பாலாஜி இணைந்த மதகுபட்டி கே ஆர் பி செல்வம் அம்பலம்.
ஏய் இங்கிட்டு வாடா தம்பி, டேய் இங்கிட்டு வாடா. வாடா தம்பி. சரி
ஒரு பரிசு வாங்கும்போது நூறு தடங்கள்.
பூஞ்சிட்டு நாலாவது பரிசு பாலூத்து சின்னசாமி.
ஏய் வீடியோ பாடுறீங்க, எல்லா பரிசு நீ போட்டுங்க. அப்ப நாம ரோட்ல போவோம்.
பாலூத்து சின்னசாமி
என்ன சொல்றீங்க?
கடைசி நேரம் சொல்றீங்க.
ஏதாவது பேசுங்கடா.
பரிசை வழங்குபவர் எஸ் கே தெய்வேந்திரன்
லே இங்கிட்டு வாடா.
டேய் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுனே.
ஜனோஜ்.
இப்ப நான் மட்டும் ரோட்ல நின்றுட்டு இருக்குதா?
எல்லாமே வாங்கிட்டு போயிட்டானா? நின்றுட்டே இருக்குதா? இல்ல அவன மாதிரி சும்மா இருந்தா இப்ப நீ பாத்துட்டு சொல்லிருக்க வேண்டியதானே?
வீடியோ பாருப்பா.
உங்க ஓட்டல வர சொல்லு.
இல்லை வீடியோ அப்புறம் வீடியோ வீடியோ எல்லாம் பார்த்தாச்சு, ஊருக்கே வந்துருச்சு.
வீடியோ வீடியோ அங்க வரைக்கும் போகும். மாடு ஓனர்லாம் இருக்கும்.
நினைவாக ரமேஷ். பரிசு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர் எஸ் ஆனந்த்குமார், ஏ சுரேஷ்குமார்.
அடுத்து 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 தலைவா
கொஞ்சம் மாடை போய் தீவனத்தை போடுங்க.
அடுத்து
கரிசையில் கரிசையில் இரண்டாம் பரிசு ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர்கள் எஸ்டிபி குடும்பத்தார்கள். பரிசு பெறுபவர் அனந்தரப்பட்டி மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் சாரதி சரவணன். மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் J K Lalkumar, J K L Pranav. பரிசு பெறுபவர் கேஜிபட்டி யோகேஸ்வரி இணைந்து கூடலூர் பகவதியம்மன் கோவில் பகவதியம்மன் துணை சிரஞ்சீவி. நாலாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரம் வழங்குபவர் எஸ் கே தேவேந்திரன் ஜனோஜ். பரிசு பெறுபவர் வருசநாடு மேல பூசணத் அஜித் குமார் அருண்குமார் இணைந்து சிங்கராசபுரம் கறிக்கடை ஈஸ்வரன். நடுமட்ட வெற்றியோட்ட மாட்டின் உரிமையாளர் முன்னாடி வாங்குவார் எண்டிப்பட்டி மனோஜ்குமார் இணைந்து தஞ்சை திருமுருகன் பரிசு பெறாங்க. பரிசு வழங்குபவர் மகராஜன் எம்எல்ஏ, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்.
இந்த பரிசை வாங்குவர் நாய் உடிக்கு என்டிபிடியை சேர்ந்த நாய் உடிக்கு நிசாம்.
நீங்க விடுங்க காசுன்னு ரூபாய் நீங்க விடுங்க. ரூபாய் கையில வச்சு அப்படியே கொடுங்க. இரண்டாம் பரிசு அனந்தரப்பட்டி மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக இளங்கோவன் எக்ஸ் ஆர்மி பிரவீன்குமார் வழக்கறிஞர் ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர் N S K K R Arunkumar P A. Nadumadu மூன்றாம் பரிசு பெறுபவர் ஏண்டிப்பட்டி சிவகனி முருகன் இணைந்து அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் we Akash we Amit Shah.
சிரிச்சு முகமா வாப்பா சிவகனி வீட்டுக்காரரே. சிரிப்பா சிரி. ரெண்டு எப்படி ஒரு ஆளு செட்டு, சூப்பர் செட்டு. காதுல வச்சுக்க மாமா, காதுல வச்சு விடாப்பா பூவை.
நடுமாடு நான்காம் பரிசு தேனி மாவட்டம் மூங்கிலம்மன் துணை பண்ணப்புறம் துளசி நாகராசு இணைந்து பண்ணைபுரம் சோசனா சாரதி சசி எஸ் கே தேவேந்திரன் ஜனோஜ். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதல் பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal K S P Ganapathi இணைந்து அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்குபவர் தங்க தமிழ்செல்வன் எம் ஏ எம்பி.
பிரவண்ணே அப்படியே உள்ள வானே, அந்த பக்கம் அப்படி வானே. ஆ சரி, அடுத்து அடுத்து சொல்பா.
இரண்டாம் பரிசு மார்க்கங்கோட்டை மதிப்புனூர் ஒச்சாண்டம்மன் துணை ஓ ஏ நித்திய செல்வம் இணைந்து கம்பம் ரஹீம் ராவுத்தர்.
வாப்பா வாப்பா.
பரிசு வழங்குவர் என் ராமகிருஷ்ணன், கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ, ரூபாய் நாற்பதாயிரம்.
பள்ளி பள்ளி ராவுத்தர். ஏய் ரஹீம் ராவுத்தர் பையன் இருக்காப்புல, பையன் போங்க. பிரேம்குமார்.
இல்லண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க.
பரிசு பெறுபவர் கூடலூர் மரமில் வைரவன் தங்கவள்ளி கண்ணடிப்பட்டி ராஜ கண்ணபவனார்.
இங்க வாப்பா வாப்பா, கீழே இறங்கு.
பரிசு முப்பதாயிரம் வழங்குவர் என் எஸ் கே பி குடும்பத்தார்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நான்காம் பரிசு வல்லாளப்பட்டி கக்காத்தால் காவல்துறை சின்னமனூர் வேலவர்சினி ரூபாய் இரண்டாயிரம் எஸ் கே தேவேந்திரன் ஜனோஜ்.
இல்லப்பா, நிலா என்னை பார்க்க போறோம்
மணி நினைவாக அடுத்த வண்டி ஓட்ட போறோம்.
இல்ல, என்னை பார்க்க போறோமோ இல்லையா?